அனைவருக்கும் வணக்கம். Thinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஜூன் 24ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஜூன் 24 என்ன அப்படின்னா, நம்மை எல்லாம் பாடல்களாலும் கவிதைகளாலும் நம்மை கட்டி போட்டவர் நம்முடைய கவியரசு kannadasan அவர்களுடைய பிறந்த தினம். 1927ஆம் ஆண்டு ஜூன் 24ஆம் நாள் பிறந்தார். 4000க்கும் மேற்பட்ட கவிதைகளையும் 5000த்திற்கும் மேற்பட்ட பாடல்களையும் கொடுத்தவர்தான் நம்முடைய கவியரசு kannadasan அவர்கள். அவருடைய பிறந்த தினம் இந்த ஜூன் 24ஆம் நாள். இவர் வந்து பார்த்தீங்கன்னா முதன் முதலாக வந்து திருவொற்றியூர்ல அஜெக்ஸ் அப்படிங்கிற ஒரு கம்பெனியில தான் வந்து இவர் வேலை பார்த்தாருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 1944ஆம் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா திருமகள் பத்திரிகையில இவர் ஆசிரியராக இருந்தார். 1949ஆம் ஆண்டு சண்டமாருதம்ங்கிற பத்திரிகையிலும் வந்து இவர் ஆசிரியராக இருந்தார். அது மட்டுமல்ல, தென்றல் போன்ற பல பத்திரிகைகளிலும் வந்து இவர் ஆசிரியராக இருந்திருக்கிறார். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இல்லற ஜோதி அப்படிங்கிற படத்துல தான் வந்து இவர் முதல் முதலாக பட வசனம், அந்த படத்துக்கு வந்து வசனம் எழுதினார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கன்னியின் காதலி அப்படிங்கிற படத்துல கலங்காதிரு மனமே அப்படிங்கிறது தான் இவருடைய முதல் பாடல்களாக அமைந்ததுங்க. அதற்கே வந்து இவருடைய கடைசி பாடல் எல்லாத்துக்குமே தெரியும், கண்ணே கலைமானே அப்படிங்கிறது தான் வந்து இவருடைய கடைசி பாடலாக அமைந்தது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா, அந்த பாடல்கள்ல அவர் திரையில தோன்றி வந்து அவர் நடித்திருப்பார். அந்த பாடல் காட்சிகளில வந்து அவர் நடித்திருப்பார் kannadasan அவர்கள். இவர் வந்து பார்த்தீங்க kannadasan அவர்களுடைய பல வெற்றி பாடல்கள் நமக்கெல்லாம் கொடுத்தவர், எல்லாருக்குமே தெரியும். அதுல வந்து போனால் போகட்டும் போடா, வீதி வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ போன்ற பல வெற்றி பாடல்களை கொடுத்தவர் தான் கவியரசு kannadasan அவர்கள். அது மட்டுமல்ல, இவருடைய பொன்மொழிகள் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்க அப்படின்னா, கடிகாரம் மணியை காட்டுகிறது, காலாண்டர் தேதியை காட்டுகிறது, தேர்தல் ஜாதியை காட்டுகிறது அப்படின்னு சொன்னாருங்க. அதாவது உனக்காக வந்து நீ யாரையுமே வந்து உன்னுடைய கேரக்டரை வந்து மாற்றிக்கொள்ளாத, அதுக்கப்புறம் நீ அப்படி மாற நினைத்தால் ஒவ்வொருவருக்காகவும் நீ மாற வேண்டி இருக்கும் அப்படிங்கிறத நம்மளுக்கு புத்தியில உரைக்கிற மாதிரி சொன்னவருங்க கவியரசர் kannadasan அவர்கள். அது மட்டுமல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகச்சிறந்த பொன்மொழி வந்து சொல்லியிருப்பார் அழகா, நீ வந்து அழும்போது வந்து கூட்டத்துல வந்து அழுகாத, அதே மாதிரி சிரிக்கும் போது வந்து தனியா சிரிக்காத, ஏன்னா தனியா சிரிச்சா பைத்தியக்காரன்னு சொல்லுவான், கூட்டத்துல அழுதா நடிப்புன்னு சொல்லுவான் அப்படிங்கிறத நம்ம புத்தியில உரைக்கிற மாதிரி சொன்னவர் தான் கவியரசு kannadasan அவர்கள். இப்படி நம்மை எல்லாம் ஆட்கொண்ட, இது மட்டுமல்ல இவருடைய திரைப்படங்கள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா வசனங்களை வந்து இவர் எழுதியிருக்கிறாருங்க. நாடோடி மன்னன் படத்தில் எம்ஜிஆர் அவர்கள் நான் வந்து இந்த படத்துல வந்து மிகச்சிறந்த நடிகனாக வந்தால் மன்னன் இல்லையேல் நாடோடின்னு சொன்ன அந்த நாடோடி மன்னன் படத்துக்கு வசனம் எழுதியவர் kannadasan அவர்கள். கதை வசனம் எழுதிய படங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மன்னாதி மன்னன், மகாதேவி, ராணி சம்யுக்தா போன்ற பல படங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் வந்து கதை வசனங்களும் வந்து எழுதியிருக்கிறார். இவர் தயாரித்த படங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிவகங்கை சீமை, மாலையிட்ட மங்கை, அதே மாதிரி வானம்பாடி போன்ற பல வெற்றி படங்களை வந்து இவர் தயாரித்திருக்கிறார் kannadasan அவர்கள். kannadasan அவர்களுடைய பாடல்கள் எல்லாம் உருவானது பார்த்தீங்க அப்படின்னா அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரியே உருவாக்கியிருப்பாருங்க. அது எம்எஸ்வி அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாடல் காட்சிகளுக்காக வந்து அந்த சுச்சுவேஷன் ரெடி பண்ணிட்டு அந்த மியூசிக் ரெடி பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இதற்கு வந்து வரிகள் எழுதணும் அப்படின்னு வந்து பார்த்துருக்கா யோசிச்சுட்டு இருக்காரு. kannadasan அவர்கள் வந்து அப்போ லேட்டாக வராரு. அப்போ லேட்டாக வந்தோடனே வந்து பார்த்தீங்கன்னா அப்போ சொன்ன சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி உருவான பாட்டு தான் வந்து அவனுக்கென்ன தூங்கி விட்டான் அகப்பட்டவன் நான் அல்லவா அப்படிங்கிற அந்த பாடல் காட்சிங்க. அது மட்டுமல்ல, உரிமை குரல் படத்துல வந்து ஒரு பாடல் காட்சிகளுக்கு வந்து ஒரு பாடல் எழுதணும். அப்போ எவ்வளோ கவிஞர்களை வந்து அந்த படத்துடைய டைரக்டர்ஸ் எம்ஜிஆர்கிட்ட வந்து எழுதி கொண்டு போய் காமிக்கிறார். அவருக்கு திருப்தியே இல்லை. அப்போ வந்து என்ன பண்றாருன்னா, அப்போ வந்து எம்ஜிஆர் அவர்களுக்கும் kannadasan அவர்களுக்கும் வந்து கொஞ்சம் கருத்து வேறுபாடு இருந்தது. அதனால என்ன பண்ணாங்க அப்படின்னா, யாருமே வந்து கவிஞர்கிட்ட யார் போய் அப்ரோச் பண்றது, அவர் நமக்கு எழுதி தருவாரா, இல்லை அது எழுதி வாங்கிட்டு வந்தாலும் எம்ஜிஆர் அவர்கள் அதை ஏற்றுக்குவாரா அப்படிங்கிற அந்த காலகட்டங்கள் வந்து இருந்ததுங்க. அப்போ இருந்தாலும் பரவாயில்ல, இத்தனை டைம் எழுதி கொடுத்தும் எம்ஜிஆர் அவர்களுக்கு வந்து அந்த பாடல் வரல அப்படின்றதுக்காக என்ன பண்றாங்கன்னா, அந்த பாடலை வந்து கவிஞர் அவர்கள்ட்ட சொல்லி சுச்சுவேஷனை சொல்லி அந்த பாடல் காட்சிகளை வந்து பாடல் எழுதிட்டு வராங்கங்க. அந்த பாடல் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெளியே கதை எழுது அப்படிங்கிற அந்த பாடங்க. அந்த பாடலை எழுதிட்டு வந்த உடனே எம்ஜிஆர் அவர்கள்ட்ட கொடுக்குறாங்க. வெளியே கதை எழுது மஞ்சள் வானம் தென்றல் சாட்சி உனக்காகவே நான் வாழ்கிறேன் அப்படின்னு பார்த்து அதை பார்த்த உடனே இந்த பாடல் வந்து கண்டிப்பா கவிஞர் அவர்கள் தான் எழுதியிருப்பாரு அப்படின்னு சொல்லி வந்து எம்ஜிஆர் அவர்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டாருங்க. அப்போ வந்து கேட்குறாராம், இது யார் எழுதுனா உண்மையை சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது கவிஞர் அவர்கள் தான் எழுதினார்னு சொன்னோடனே அந்த பாடலை வந்து அவர் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாருங்க. அதே மாதிரி தான் வந்து அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும் அப்படிங்கிற 1001 பாடல்களும் வந்து இதே மாதிரி சூழ்நிலைகளால் எழுதப்பட்ட பாடல்கள் தாங்க. இப்படி வந்து பல வெற்றி பாடல்களை நமக்கெல்லாம் கொடுத்த kannadasan அவர்களை வந்து என்னதான் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அவர் அரசவை கவிஞராக, தமிழ்நாட்டினுடைய அரசவை கவிஞராக அழகு பார்த்தவர் தான் வந்து நம்முடைய எம்ஜிஆர் அவர்கள். இப்படி புகழ்பெற்ற பல வெற்றி பாடல்களையும் பல கவிதை நூல்களையும் நமக்கெல்லாம் கொடுத்த கவியரசர் அவர்களுடைய பிறந்த தினம் இந்த ஜூன் 24ஆம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.